வரலாறு. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் என்பது முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக திகழ்கின்றது. இந்த கோயில் மதுரைக்கு தென்மேற்கில் சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்பரங்குன்றம் என்னும் ஊரில் உள்ளது. இங்குதான் முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட நிகழ்வு நடந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. இக்கோவிலில் முருகன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் கருவறை ஒரு குகைக் கோவிலாகும். கருவறையில் 5 குகைகள் மலையைக் குடைந்து அமைக்கப்பட்டுள்ளன. சுப்பிரமணிய சுவாமி சந்நிதி, துர்காதேவி சந்நிதி, கற்பக விநாயகர் சந்நிதி, சத்தியகிரீஸ்வரர் சந்நிதி, பவளக்கனிவாய் பெருமாள் சந்நிதி ஆகிய 5 சந்நிதிகள் இங்கு உள்ளன. அர்த்த மண்டபத்தில் சத்தியகிரீஸ்வரர் சந்நிதியை அடுத்துள்ள மலைப்பாறையிலும், பவளக்கனிவாய் பெருமாள் சந்நிதியை அடுத்துள்ள பாறையிலும் திருமாலின் அவதாரங்களைக் குறிக்கும் புடைப்புச் சிற்பங்களும் உள்ளன. கோவிலின் நுழைவாயிலிலுள்ள 10 பெரிய கற்றூண்கள் நாயக்கர் காலச் சிற்ப கலைத்திறனைக் காட்டும். முருகன் தெய்வானை திருமணக் கோலம் போன்ற கற்றூண்கள் அமைந்துள்ளன. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய 3 சிறப்புகளையும் முறையாகப் பெற்ற வரலாற்று புகழ் பெற்ற ஸ்தலமாகும். திருப்பரங்குன்றம் 275 தேவார தலங்களில் ஒன்றாக பெருமை பெற்று உள்ளது. இத்திருக்கோயில் கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 1050 அடி உயரத்தில் உள்ளது. இத்தலம் திருப்பரங்கிரி, சுமந்தவனம், பராசலதலம், குமாரபுரி, விட்டணுதுருவம், கந்தமாதனம், கந்தமலை, சத்தியகிரி, தென்பரங்குன்றம், தண்பரங்குன்றம், சுவாமிநாதபுரம், முதற்படை வீடு என்று பல பெயர்களால் அழைக்கப்பட்டு வந்துள்ளது. முக்கிய திருவிழாக்கள்: கந்த சஷ்டி திருவிழா, பங்குனி பெருவிழா மற்றும் தைத்தெப்பத் திருவிழா. நேரங்கள்: காலை 5:30 மணி முதல் 1 மணி வரை மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை.